அகதா கிறிஸ்டியின் லார்டு எட்ஜ்வேர் இறந்துவிட்டார். அத்தியாயம் 16. தர்க்கங்கள். வீடு திரும்பிய போது அங்கு எங்களுக்காக ஜேப் காத்திருப்பதை அறிந்தோம். மேற்கொண்டு முன்னேறும் முன் இங்கு வந்து உங்களோடு உரையாடிச் செல்லலாம்னு தோணுச்சு என்றார். Welcome திரு ஜேப். எல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு? அப்படி ஒன்றும் மெச்சும்படியா முன்னேற்றங்கள் ஏற்படல என்பதுதான் உண்மை. இப்படி கூறிய ஜேப் வருத்தம் தோய்ந்து காணப்பட்டார். எனக்கு உதவிகரமா அமையும்படி ஏதேனும் தகவல்கள் என்றும் நாடினார். எனக்குள் ஓரிரு சிறு அபிப்பிராயங்கள் எழுந்துள்ளன. அவற்றை உங்க கூட பகிர்ந்துக்க விரும்புகிறேன் என்றான் பாய்ரோ. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? ஒரு வகையில எனக்கு சிறப்பான எச்சரிக்கை மணியே நீங்க தான் திரு பாய்ரோ. உங்களின் ஆலோசனைகளை சில முறை நான் கேலி செய்து அல்லது விமர்சித்து வாரிவிட்டாலும் மனதுக்குள் ஆழ இறக்கிக் கொள்கிறேன் என்பதுதான் நிஜம். சிறிய முட்டை போல இருக்கும் உங்கள் மண்டைக்குள் எத்தனை சரக்கு! அதிகம் பொருட்படுத்தாது ஜேப்பின் பாராட்டினை ஏற்றுக்கொண்டான் பாய்ரோ. ஹெர்குலிடமிருந்து விஷயங்களை கறக்க வேண்டும் என்பதற்காகவே பாசாங்காக பாராட்டும் ஜேப்பின் தலையில் ஓங்கி ஒரு குத்து விடலாமா என தோன்றியது எனக்கு. ஆள் மாறாட்டம் பற்றி ஏதேனும் துப்பு கிடைத்துள்ளதா பாய்ரோ? அதில்தான் எனக்கு ஆலோசனைகள் தேவை. அன்னைக்கு என்னதான் நடந்திருக்கும்? அங்கு சென்றதுதான் யார்? அதை பற்றி தான் நான் உங்களிடம் பேச வேண்டும்னு நான் எண்ணியிருந்தேன். இவ்வாறு கூறிய பாய்ரோ, கர்லோட்டா ஆடம்ஸ் பற்றி ஜேப் எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கிறாரா என கேட்டான். கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனா உடனடியா பொருத்தி பார்க்கும் நினைவுக்கு வரவில்லை. அவர் யார் என்று தீர்க்கமாய் விளக்கினான் பாய்ரோ. அவரா என்று நினைவுபடுத்திக் கொண்டார் ஜேப். அவர் விகடகவியும் மாறுவேட பங்களிப்புகளும் செய்யக்கூடியவரா? அட, அது சரி. அப்போ அவர் மீது நிலை கொள்ள உங்களை எது தூண்டுச்சு? எந்த தகவலின் பேரில் ஆடம்ஸின் மீது கவனம் செலுத்துறீங்க? ஏகமாய் தர்க்கித்து கலந்தோசித்து நாங்கள் இருவரும் மேற்கொண்ட நடவடிக்கைகளையும் எடுத்துக்கொண்டுள்ள முடிவுகளையும் விளக்கினான் பாய்ரோ. கடவுள் அனுகிரகத்தால் உங்கள் யூகங்கள் சரியாய்தான் இருக்கணும் என்று பாய்ரோ சொன்னவற்றை விளக்கிக் கொண்ட ஜேப் ஆச்சரியமானார். உடைகள், தொப்பி, சாம்பல் நிற கையுறை போன்ற இத்தியாதிகள் மற்றும் அந்த வெண்ணிற பொய்க்கூந்தல், அவராய்தான் இருக்கணும்னு நிரூபிக்கும் சாட்சிகள். ஆனாலும் ஆடம்ஸை ஆள்மாறாட்டத்துக்கு உபயோகப்படுத்தி உள்ளதை நிரூபிக்க நம் கையில் ஏதுமே இல்லை என்பதையும் கவனத்தில் கொள்ளணும். இதை கண்டுபிடிப்பதும் அவ்வளவு சுலபமாய் இருக்கப் போவதில்லை என்று தொடர்ந்த ஜேப், நீங்க மேதாவி என்பதுல சந்தேகம் இல்லை என்பேன் பாய்ரோ. மிக சிறப்பான வேலை செய்திருக்கீங்க. பிரமாதமான வேலை, மறுக்க முடியாது என்று பாய்ரோவை பாராட்டிவிட்டு தனக்கு இந்த அணுகுமுறையில் அதிக நம்பிக்கை இல்லை என்பதை முன்வைக்கலானார். என்னை பொறுத்தவரை திருமிகு பாய்ரோ, இந்த மாதிரி திரைக்கு பின்னால இருந்துகிட்டு வில்லன் இயக்கும் ஆலோசனையெல்லாம் அதிகம் நம்பிக்கை கிடையாது. கர்லோட்டா ஆடம்ஸ் வளர்ந்த முதிர்ந்த பெண் அப்படின்னு சொல்றீங்க எனில் யோசிக்காமலா இப்படி அகலக்கால் வச்சிருப்பார்? எனவே அவர் சம்மதமின்றி நடந்துள்ளது என்னும் உங்கள் கோணத்தில் எனக்கு ஒப்புதல் கிடையாது. சீமான் எட்ஜ்வேரின் மாளிகைக்கு ஒரு இலக்கோடு தான் ஆடம்ஸ் சென்றிருக்கிறார். அது ஏதோ ரகசியத்தை வெளியிட்டு விடுவதாக கூறி பணம் பறித்தல். பணம் சம்பந்தமாக போக போவதாய்தான் ஆடம்ஸும் அவர் தோழியிடம் குறிப்பு கொடுத்து பேசியிருக்கிறார். சீமானோடு விவாதிச்சிருப்பார். அது வாக்குவாதமாய் போய் முடிந்திருக்கும். எளிதில் சமாளிக்க முடியாத குரோதனாக சீமான் எட்ஜ்வேர் மாற இந்த ஆடம்ஸ் பொண்ணும் அபாயகரமாய் பொறுமை இழுக்க விளைவு போட்டு தள்ளியிருப்பார். கொன்றுவிட்டு வீடு திரும்பிய பிறகு கோபமெல்லாம் வடிந்து சுயமான அமைதி ஆடம்ஸாக மாறிய பிறகு தூள் தூளாய் நொறுங்கி போயிருப்பார். கொலை செய்ய வேண்டும் என்று நினைத்திருக்கவே மாட்டார். ஆனா நடந்துருச்சு. தனக்குத்தானே விதித்து கொள்ளும் வலிக்காத தண்டனையாக அதிக வெரோனலை குடித்திருப்பார் என்பது என் கணிப்பு. நீங்க சொல்வதை அனைத்து சந்தேகங்களையும் தீர்த்து வைக்கும் சிறப்பான கணிப்பாகவே நினைக்கிறீங்க. எனினும் விளக்கம் காணாத முடிச்சுகள் இன்னும் இருக்கத்தான் செய்து, ஒப்புகிறேன். அதுக்கு என்ன செய்வது? யோசிச்சுட்டுக்கிட்டே போனா முடிவில்லாது நீண்டு கொண்டேதான் இருக்கும். இன்னொன்னையும் நான் இப்போ சொல்லட்டுமா? சீமானை ஏமாற்ற திட்டமிட்டவனுக்கும் கொலைகாரனுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு சொல்லி இருவரும் வெவ்வேறானவர்கள் என்னும் கோணத்துல வழக்கை விரட்டலாம். இப்படி பல பல. எனவே எது மிக சிறப்பாய் பொருந்துதோ அதை அப்படியே நீதிமன்றத்திடம் ஒப்படைத்துவிட்டு வழக்கை பரணில் ஏற்றுவதுதான் புத்திசாலித்தனம். வாயை மூடுங்க ஜெப் என்று கொஞ்சம் காரமாகவே மறுத்தான் பாய்ரோ. பாய்ரோவுக்கும் கோபம் ஏற்றப்படுத்த இந்த ஜேப்பால மட்டுமே முயலும்.
பாய்ரோவின் கோபத்துக்கு சிறு அசட்டு சிரிப்பை பதிலாக்கிய ஜேப், இது எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க என கொலைக்கான காரணமாய் இன்னும் ஒரு அபிப்பிராயத்தை முன்வைத்தார். விளையாட்டா இந்த ஏமாற்று வேலையை யாராவது செய்து பார்க்கலாம். உன்னால ஜானி வில்கின்சனாக சீமானின் மாளிகை வரை சென்று வர முடியுமா என யாரோ கிண்டலாய் கேட்க, அந்த சவாலை விளையாட்டாக கூட ஆடம்ஸ் நடத்தி காட்டியிருக்கலாம் இல்லையா? கொஞ்சம் நிறுத்திய ஜேப் பின்வருமாறு முடித்தார். எனினும் என்னை பொறுத்தவரை நான் கூறிய முதல் அபிப்பிராயத்தில்தான் எனக்கு உடந்தை. சீமானுக்கும் இந்த விகடகவி பெண்ணுக்கும் இடையே அப்படி என்னதான் தொடர்பு இருந்திருக்கும் என்பதை நாம் எப்படியாவது கண்டுபிடிச்சாகணும். இப்பொழுது கர்லோட்டா ஆடம்ஸின் வீட்டு வேலைக்காரி அமெரிக்காவுக்கு தபால் செய்த கடிதம் குறித்து சொன்னான் பாய்ரோ. அக்கடிதம் நமக்கு பேருதவியாக இருக்கும் என்னும் பாய்ரோவின் கருத்தையும் மறுக்காது ஆமோதித்துக் கொண்டார் ஜேப். கடிதம் குறித்த அத்தனை தகவல்களையும் தனது சிறு குறிப்பு புத்தகத்தில் எழுதி கொண்ட ஜேப் உடனடியா இந்த சமாச்சாரத்தை நான் கவனிக்கிறேன் என்றார். தொடர்ந்தார். அந்த விகடகவி பொண்ணை தான் கொலையாளியாக நினைக்க நான் அதிகம் முற்படுகிறேன் மிஸ்டர் பாய்ரோ. ஏன்னா வேறு ஒருவரையும் என்னால் யூகிக்க முடியல. இப்பொழுதைய சீமானை, அதாவது மார்ஷ், அவரை எடுத்துப்போம். அவரிடம் சீமானை கொன்றே போடணும், வேறு வழியே கிடையாது போன்ற இலக்கு எதுவும் தென்படல. அவரை பற்றிய செய்திகள் எல்லாம் தப்பாய்தான் இருக்கு. பணம் பணம் என்று எட்ஜ்வேரை பிடுங்கினாராம். யார்தான் பணத்தாசையின்றி இருக்காங்க? இது விஷயமா நேத்து சீமான் எட்ஜ்வேரை சந்தித்து பேசியிருக்கிறார் மார்ஷ். இதை ரகசியமா மறைக்காமல் அவரே என்னிடம் சொன்னார். அதனால இவ்விஷயம் உப்புச்சப்பற்று போகுது. அவர்கள் இருவருக்கும் இருந்த பகையின் காரணமாக மார்ஷின் மீது நம் பார்வையை ஆழப்பதிக்க நினைச்சாலும் அதுவும் முடியாமல் தான் போகுது. ஏன்னா அவரும் நேற்றிரவு வேறொரு விருந்தில் இருந்திருக்கிறார். மேயர் குடும்பத்தோடு இசை நாடகத்தில் பங்கேற்று களித்திருக்கிறார். கொடைப்பணக்கார குடும்பம். விடுவாரா புது சீமான் மார்ஷ்? சொல்வது உண்மையானு விசாரித்தும் விட்டேன். உண்மையே. மாலையில் சிற்றுண்டில் கலந்து கொண்டு நடனமாடி பின் இரவு நேர விருந்துக்கும் உணவகம் சென்று உள்ளார். அவர் பெண் யார்? சீமான் எட்ஜ்வேரின் மகளா? அவளும் நேற்று மாலை முழுவதும் வீட்டில் இல்லை. எல்லோரும் மாளிகையில் இல்லாமல் வேறெங்கெங்கோ தான் இருந்திருக்காங்க. திரு பாய்ரோ, கார்த்தியூ என்னும் குடும்பத்தோடு இந்த சீமானின் மகளும் வெளியேறி வேறெங்கோ நடன காட்சியை கண்டுகளித்துவிட்டு விருந்து சாப்பிட்டு மகிழ்ந்திருக்கா. பிறகு அவங்களாலேயே மாளிகையில் கொண்டு வந்து இறக்கி விடப்பட்டிருக்கா. இரவு 11:45க்கு திரும்பியிருக்கா. எனவே அவளும் நம் சந்தேகப்பட்டியலிருந்து விலக்கப்படுகிறாள். காரியதரிசி கரோல் நல்ல இங்கிதமான பெண், சாமர்த்தியமும் திறமையும் மிகுந்த கண்ணியமான பெண். பிறகு அந்த பட்லர், அவன் பின்னால் அலைந்து நமக்கொன்றும் ஆகப்போவது இல்லை. ஆயினும் சந்தேகத்துக்கிடங்கொடுக்கிற போக்கில்தான் அவன் நடந்து கொள்வதாய் என் மனம் கூறுது. சீமான் எட்ஜ்வேரின் ஜாகையில் அவன் பணியில் சேர்ந்த விதம் கூட சரியில்லை என பேச்சு. அது என்னன்னு தெரியல. அவனுக்கு பின்னால் ஒரு ஆள் போட்டிருக்கேன். இருந்தாலும் சீமானின் கொலைக்கான இலக்கெல்லாம் அவனிடம் துளியும் தென்படவில்லை. இவை தவிர புதிதாய் எந்த உண்மையும் வெளிச்சத்துக்கு வரலையா என்று கேட்டான் பாய்ரோ சிறு ஆதங்கத்தோடு. ஒன்றிரண்டு புலப்பட்டுள்ளன. அவை உதவுமா உதவாதா என்றெல்லாம் இப்பொழுதே சொல்ல முடியாது. சீமான் எட்ஜ்வேர் மாளிகையின் பிரதான கதவு சாவி காணாமல் போயுள்ளது. ஆமாம் ஆமாம், நான் குறிப்பிட்ட மாதிரி இது அதி அற்புதமாய் விளக்கு போட்டு உதவலாம். இல்லை ஈரப்பட்டாசு போல பிசுபிசுத்தும் போய்விடலாம். பொறுத்திருந்துதான் பார்க்கணும். என் மூளைக்கு நல்ல வேலை தரும் முக்கிய அம்சம் இதுதான். நேற்று சீமான் எட்ஜ்வேர் காசோலை மூலமா பணம் எடுத்திருக்கார். ரொம்ப அதிகமான பணமில்லை, வெறும் 100 பவுண்டு தான். இதற்கு இணையான பிரெஞ்சு செலவாணியா எடுத்துள்ளார். பாரிஸுக்கு செல்வதால் இருக்கலாம் அந்த பணம் காணாமல் போயுள்ளது. இதை உங்களுக்கு சொன்னது யார்? மிஸ் கரோல். அவர்தான் பேங்க் வரை போய் காசோலையை பணமாக்கி வந்திருக்கார். இதை என்னிடம் சொன்னார். அந்த பணத்தை கேட்டேன். அப்பொழுதுதான் அது காணாமல் போயிருக்கும் விஷயமே தெரிய வந்தது. நேற்று சாயங்காலம் அது எங்கு வைக்கப்பட்டிருந்ததாம்? மிஸ் கரோலுக்கு இது குறித்து தெரியல. 3:30 மணி வாக்கில் கொண்டு வந்து பணத்தை சீமான் எட்ஜ்வேரிடம் ஒப்படைத்திருக்கிறார் கரோல். வங்கியில் வைத்து தரப்பட்ட கவரோடு தான் கொடுத்திருக்கிறார். அப்பொழுது சீமான் வழக்கம் போல் நூலகத்தில் இருந்திருக்கிறார். அதை பெற்றுக்கொண்ட சீமான் எட்ஜ்வேர் தனது மேஜையின் ஒரு தட்டில் அப்பணத்தை வைத்து மூடியிருக்கிறார். நிச்சயமா இது நிறைய யோசிக்க வைக்குது ஜேப். சிக்கல் நிறைந்த விஷயம் இது தெரியுமோ? இப்போ சீமான் கழுத்தில் நடந்தேறிய கசாப்பு வேலையை பற்றி சொல்லுங்கள் ஜேப்.
டாக்டரை போய் பார்த்து வந்தேன். சாதாரண பேனா கத்தியால் கொலை நிகழவில்லைங்கிறார் அவர். அது போன்றதுதானாம். ஆனால் முழுக்க முழுக்க வேறு விதமாய் வடிவமைக்கப்பட்டத கத்தியாம். கற்பனைக்கெட்டாத கூர்மை கொண்டிருந்த கத்தியாம் அது. ஷவரக்கத்தி? கிடையாது திரு பாய்ரோ, அதைவிட சிறியதாம். இப்பொழுது பாய்ரோ சற்றே இருப்பு கொள்ளாமல் கடுப்பானான். புது சீமான் மார்ஷ் தான் நல்ல நகைச்சுவையாய் பேசுவதாய் எல்லோரும் சொல்லணும்னு எதிர்பார்ப்பவராய் தெரியுது என்று குறிப்பிட்ட ஜேப் தன்னை கொலைகாரன்னு சந்தேகப்படுவதில் விறுவிறுப்பு இருக்கு என்றார். நாம் அவரை சந்தேகப்படுகிறோம் என்று வேற ஸ்திரமாய் சொல்லி சிரிக்கிறார். கோமாளி என்றார். அதுதான் அவரது புத்திசாலித்தனம். குற்ற உணர்வாய்க்கூட இருக்கலாம். அவருடைய பெரியப்பாவின் மரணம் அவருக்கோர் ஆறுதலாய் அமைந்துள்ளது. மீண்டும் மாளிகைக்குள் வந்துவிட்டாரே. இதற்கு முன் அவர் எங்கு வசித்து வந்தாராம்? ஜெயின் சார்ஜ் சாலை, மார்டின் தெருவில். ஏகமாய் ஒண்டு குடித்தனங்கள், தாராளமாய் புழுங்கும் வாய்ப்புகளற்ற குடியிருப்பு. தொடர்ச்சியாய் 5 நிமிடம் சேர்ந்தாற் போல நிற்க முடியாதபடி ஒவ்வொரு சதுரத்திற்கும் ஒரு வீடு. முகவரியை எழுதிக்கோ ஹேஸ்டிங்ஸ். குறித்து கொண்டேனே ஒழிய வியந்தேன். தற்சமயம் மார்ஷ் மாளிகைக்கு வந்துவிட்ட பிறகு அந்த பழைய முகவரியெல்லாம் தேவையற்றது என்பது என் எண்ணம். இப்பொழுது கிளம்ப எழுந்து கொண்ட ஜேப், என்னை பொறுத்தவரை அந்த ஆடம்ஸ் பெண்தான் கொன்றிருக்கிறாள். அவரிடம் இலக்கு தென்படாமல் இருக்கலாம். ஆனா கொஞ்சம் கடினமாய் மெனக்கெட்டு துலக்கினால் புது புது உண்மைகள் புலரும். தீவிர இலக்கு கொண்டு இன்னும் ஒரு ஆள் உலவிக் கொண்டிருக்கிறார். அவர் மீது நீங்க சிந்தனையே செலுத்தல என்று குறித்து காட்டினான் பாய்ரோ. யாரது திரு பாய்ரோ? சீமான் எட்ஜ்வேரின் மனைவியை மணமுடிக்க உள்ளதாய் பேசப்படும் ஆள். மெர்டான் மாகாணத்து இளைய பிரபுவை சொல்கிறேன். ஆமாம் என சிந்தனையாய் குறிப்பிட்டு கொண்ட ஜேப், ஆமாம், அவரிடம் கொலைக்கான தீவிர இலக்கு நிச்சயமாய் உள்ளது என்றார். ஆனா அத்தனை உயர் பதவியில் இருக்கும் ஒரு நபர் நேரடியா கொலையில் இறங்குவாரா என்பது சந்தேகமே. மேலும் அவர் பாரிஸில் அல்லவா இருக்கிறார்? எனில் அவரை நீங்க முக்கிய குற்றவாளியா வகைப்படுத்தவில்லையா? என சிறு ராகமாய் குறிப்பிட்ட ஜேப், நீங்க வகைப்படுத்தியிருக்கீங்களா என திருப்பி கேட்டார். பாய்ரோ கேட்ட கேள்விக்கு ஆமோ இல்லை என எந்த பதிலும் தராது மேற்கூறிய அசட்டு கேள்வியை சிறிதாய் சிரித்தபடி கேட்ட ஜேப் அப்படியே வெளியேறினார்.